உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தெய்வம். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தெய்வம். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். இறை இயேசுவில் இறை சொந்தங்களை, திருவருகை காலம் இரண்டாம் வாரத்தில் இருக்கிறோம். இன்னும் இரண்டு வாரத்தில் கிறிஸ்துமஸ் வந்துவிடும். ஆடைகளெல்லாம் வாங்கியாச்சா? கிறிஸ்துமஸுக்கான புத்தாடைகள் வாங்கியாச்சா? தயாரிப்புகள் தொடங்கியாச்சா? கடைகளை பார்த்தாலும் கிறிஸ்துமஸ் குடில் விற்பனைக்கு வந்தாச்சு. புதிய புதிய ஆடைகளை கவர்ச்சிக்காக வெளியே இடப்பட்டுள்ளது. சில வீடுகளில் டிசம்பர் ஒன்றாம் தேதியே நட்சத்திரம் ஸ்டாரும் போட தொடங்கியாச்சு. சீரியல் பல்புகளும் மின் விளக்குகள் தொங்கியாச்சு. ஆனால் நம் வாழ்க்கை என்னும் பாதை செம்மையாகிவிட்டதா? பள்ளத்தாக்குகளெல்லாம் நிரப்பப்பட்டு விட்டதா? கோணலானவையெல்லாம் நேராக்கப்பட்டு விட்டதா? மலை குன்றுகளெல்லாம் தாழ்த்தப்பட்டு விட்டதா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு நகைச்சுவை மட்டுமே. ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்கிறான், அமைச்சர் வாராருன்னு வேக வேகமாக ரோடு போட்டேன், இப்போ தப்பாக போச்சே சொல்லி சொன்னானா. அமைச்சர் வாராருன்னு வேக வேகமாக ரோடை போட்டேன், அது தப்பாக போச்சே. அப்போ அவனுடைய நண்பர் கேட்டானா, ஏன்பா? இல்லை, அவர் நாளைக்கு தான் வாராராம், அதுவரை இந்த ரோடு தாக்கு பிடிக்காத என்று சொன்னானாம். சில நேரங்களில் நாம் ஆத்தூரில் இருந்து சேர்ந்தபூமங்கலம் ஃபஸ்ட் ஸ்டாப் வர அந்த ரோடு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? பஸ்ஸில் வரவங்களுக்கு தெரியாது, அதிகம் காரிலும் இரண்டு சக்கர வாகனத்தில் போகிறவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். எப்படி? ஒருகிற பள்ளம், ஒருகிற குழி, சரளு. அதே இது நமது ஊராட்சி தொடங்குகின்ற பொழுது, அதுவும் நான் பிரதராக இருக்கச்சில மோசமாக தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ பரவாயில்லை. சேர்ந்த பூமங்கலம் ஊராட்சி முடிந்த பின்பு நமது ஊராட்சி தொடங்குகின்ற பொழுது ரோடு எப்படி இருக்கும்? அந்த எரிச்சல்லாம் நிறந்துடும். நான்லாம் பைக் எடுத்துகிட்டு முறுக்குவேன், அதில் ஒரு ஸ்பீடு வரும். ஏன்? பள்ளங்கள் இல்லாமல் நேர்த்தியாக நேராக இருக்கின்ற பொழுது அழகாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. ஆனால் நம்ம அந்த ஊராட்சி அந்த ரோடு முடிஞ்சிட்டு சேர்ந்த பூமங்கலம் தொடங்குமே, உள்ள ஒரு எரிச்சல் வரும். எப்படி? ஏண்டா என்ன இந்த ரோடு இப்படி போர் இருக்கு, ஒழுங்காக போயிட்டு வர முடியலையே என்ற எரிச்சல் நமக்குள் இருக்கிறது. அதை போலத்தான் இன்றைய நற்செய்தி திருமுழுக்கு யோவான் பாலைவனத்தில் எசாயா இறைவாக்கினர் கூறுவதை இன்றைய நற்செய்தி எடுத்துரைக்கிறது. உங்களுடைய பாதையை செம்மையாக்குங்கள், பள்ளத்தாக்குகளை நிரக்குங்கள், கோணலானவை யாவும் நிரப்பப்படட்டும் என்று கூறுகிறார். இன்றைய முதல் வாசகம் அருமையான வாசகம். எத்தகைய ஆடையை அணிய வேண்டும், எத்தகைய ஆடையை களைய வேண்டும் என்பதையும் கூறுகிறார். ஆண்டவர் நிறைய வளங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த வளங்களை எல்லாம் விட்டுவிட்டு மனிதன் துன்பம் என்ற ஆடையைத்தான் அணிய விரும்புகிறான். சொன்ன கிறிஸ்துமஸுக்கு எவ்வாறு தயாராகி கொண்டிருக்கிறோம்? போன ஆண்டை மாதிரி இந்த ஆண்டும் நம் குடும்பங்களில் ஊர்களில் வேற்றுமை, பகட்டு, வீண் பெருமை, ஆணவம், அகங்காரம், இன்னும் மன்னிப்பு இன்மை இருந்தால் பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படவில்லை. அந்த ரோடு மாறுதான். எப்படி? அந்த ரோடு மாறுதான். உறவு என்னும் நம் குடும்பங்களில் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இன்னும் கோணலானவையாகத்தான் இருக்கிறது. அப்படி உறவுகள் நேராக்காமல் மன்னிப்பு இன்மையால் குடும்பம் பிரிந்து கிடக்கையில் வெளியே அழகான ஆடை உடுத்தி கிறிஸ்துமஸை கொண்டாட போகிறோமா?
எடுத்துக்காட்டுக்கு இப்போ எல்லாரும் ஒரு கற்பனை ஒரு கடைக்கு போகலாமா? எல்லாரும் இமேஜின் பண்ணுங்க, ஒரு கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். எல்லாரும் இப்போ ஒரு ஷாப்பிங் மால் போகிறோம், சரியா? இப்போ மணி அஞ்சு இருபத்தி ஏழு. எல்லாரும் கற்பனையாக நினைத்து கொள்ளுங்கள், ஒரு ஷாப்பிங் மால் போகிறோம். போயிட்டுருக்கச்சுல ஒரு பக்கம் ஆலயத்தில் ஒலிக்கிறது, உங்கள் பாதையை செம்மையாக்குங்கள், உங்கள் வழிகளை நேராக்குங்கள், இன்றே இறுதி நாள், கடைசி நாள். நாம் போகிற ஷாப்பிங் மால்ல ஒரு குரல் ஒலிக்கிறது, இன்றே இறுதி நாள், கடைசி நாள், எது வாங்கினாலும் பத்து ரூபா, எது வாங்கினாலும் பத்து ரூபா. இந்த இரண்டு குரலில் எந்த குரலுக்கு நாம் செவி கொடுப்போம்? எங்கே முட்டி மோதி கூட்டம் கூடும்? சொல்ல வேண்டாம், மனசுகளை நினைச்சாலே போதும். இப்போ அந்த ஆலயம் இந்த இடமாக இருக்கட்டும். ராஜா கலையரங்கத்தில் அங்கிருந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கான். இன்றே இறுதி நாள், ஓடி வாருங்க ஓடி வாருங்க. கிறிஸ்துமஸுக்கு எதை எடுத்தாலும் அஞ்சு ரூபா, வாஷிங் மிஷின் அஞ்சு ரூபா, டிவி அஞ்சு ரூபா, உடுக்கக்கூடிய ஆடைகள் அஞ்சு ரூபா. இல்லை ஓடி போ, பெரிய சாக்கா வலிய வலைய எடுத்துட்டு போ, மொத்தமாக போட்டு தூக்கிட்டு ஓடிடலாம். ஓடுவோமா இல்லை ஆலயத்திற்கு தான் வருவோமா? எத்தகைய கிறிஸ்துமஸ் தயாரிப்பு நம்மில் போய் கொண்டிருக்கிறது. ஆம் அன்பின் சொந்தங்களை, அவ்வாறு செல்கின்ற பொழுது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு உட்கார்கின்ற பொழுது உங்களிடையே ஒரு நபர் இவ்வாறு கேள்வி கேட்கிறார் என்று வைத்து கொள்வோம். ஏன் இவ்வளவு செலவு செய்கிறீர்கள்? இதனால் இந்த கிறிஸ்துமஸ் உங்கள் உறவை புதுப்பித்து விட்டதா? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, கிறிஸ்துமஸுக்கு இத்தனை பரிசுகள் வாங்கத்தான் வேண்டுமா? ஆனால் ஒரு நாள் கூட தான் பேசாதவரிடம் சென்று ஒரு பரிசு கொடுத்து அந்த உறவை புதுப்பித்திருக்கிறோமா?
நீங்கள் செலவு செய்யும் பணத்தில் பாதியை ஏழைகளோடு பகிர்ந்து கொண்டால் உங்கள் கிறிஸ்துமஸ் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குமே. மூன்றாவது கேள்வி, இன்னும் பேசாத நபரோடு, பக்கத்து வீட்டாரோடு, உறவுகளோடு இதே பள்ளங்கள் நிரப்பப்படாமல் இதே கிறிஸ்துமஸ் தான் இந்த வருடமும் கொண்டாட போகிறோமா? நான்காவது மற்றும் இறுதி கேள்வி, நீங்கள் பல நாட்களாக மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படும் ஒருவரை தேடிச் சென்று அவருடன் ஒப்புரவானால் அதைவிட சிறந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் இருக்க முடியுமா என்று நாலாவது கேள்வி கேட்டவுடன், நம்ம ஒரு கடைக்கு போனோம் இல்லையா, அங்க ஒரு சிலர் இதை கேட்டு மனம் திரும்பி போயிட்டாங்க. வியாபாரி என்ன பண்ணான், கேள்வி கேட்டவனை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான். இவனால நமக்கு இவனால நமக்கு வியாபாரம் போச்சே. அழகான முன்னுரையில் வாசித்தார்கள். அழகான முன்னுரை இன்றைய திருப்பலி முன்னுரை. வியாபார வர்த்தகமாக மாறிவிட்டதை தவிர இன்று கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் என்றால் ஆடைகள் வாங்க வேண்டும், புது பணியாரம் சுட வேண்டும், கொண்டாட வேண்டும். ஆனால் ஆன்மீக தயாரிப்பு நடக்கிறதா? சற்று சிந்தியுங்கள் மக்களை. உறவுகளை புதுப்பித்து இருக்கிறோமா? இல்லை இன்றும் வழக்கம் போல சின்ன சாமியார் கத்துறது தான். இன்னும் எத்தனை குடும்பங்கள், நேற்று சாயங்காலம் கூட ஒரு குடும்பம் பங்கு தந்தையிடம் அழுது புலம்பல், உறவுகளுக்குள் சிக்கல், டிவோர்ஸ், சந்தேகம், மூன்று பிள்ளை பெத்த பிறகும் குடும்பம் பிரிவை நோக்கி செல்கின்றது. இது தெரிந்த கதை. இன்னும் தெரியாத எத்தனை கதை நமக்குள். இந்த வழிகளோடும் பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படாமலும் கோணலானவையும் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நமக்கு தேவையா? இன்றைய இறைவாக்கினர் அழகாக கூறுகிறார், துன்பத்தின் ஆடையை களைந்துவிட்டு வளங்களும் தாழ்ச்சி, அன்பு, அமைதி போன்ற நல்ல ஆடைகளை உடுக்கலாமே. அனைவரும் கண்களை மூடுவோம். ஆம், அன்பின் பரலோக பிதாவே, தற்பெருமையில் பூரித்து போய் தலைகணம் மிகுந்து வாழும்போது உள்ளத்தில் மலைகள் தோன்றும்.
துன்பத்தை கண்டு நொறுங்கி போகும்போது பள்ளங்கள் பள்ளத்தாக்குகள் உருவாகும். இந்த மலைகளை தாழ்த்தி பள்ளங்களை நிரப்புவதற்கு தேவையான ஆயுதங்களான அன்பு, அமைதி, இரக்கம், பரிவு, மன்னிப்பு, தாழ்ச்சி, கனிவு எல்லா தூய ஆவியின் கொடைகளை பொழிந்து வருகின்ற கிறிஸ்துவை எங்கள் உள்ளத்தில் நேர்மையான உண்மையான எந்தவித கரடு முரடான பாதைகள் இல்லாமல் அவரை விரைந்து ஏற்கக்கூடிய மனதை எங்களில் படைத்தருள்வீராக. ஆமென்.